நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடப்பாண்டு ipl வந்துட்டு கிளைமேக்ஸ், அதாவது இறுதி கட்டம் நெருங்கிவிட்டது என்றே சொல்லாங்க. ஆனால் அந்த இறுதி கட்டத்தில் eliminator ரவுண்ட் மேட்ச்சில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் ஏற்பட்டிருக்கு என்றே சொல்லலாம். நம்ம தமிழன் சாய் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க எம்ஐ டீம் குறித்து. இல்லீகலாக வந்துட்டு ஒரு மூவை எடுத்திருக்காங்க எம்ஐ நிர்வாகம். இதனால rematch நடக்க அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான டேட்டா வந்துட்டு வெளியாயிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த செய்தி என்ன நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். அதாவது நேற்றைய மேட்ச்சில் வந்துட்டு eliminator ரவுண்ட் நடப்பாண்டு ipl சீசனில் eliminator ரவுண்ட் வந்துட்டு நேற்று ஜிடி எம்ஐ ஃபைட் பண்ணாங்க. லீக் மேட்ச்சில் வின் பண்ணுறது மேட்ரே கிடையாதுங்க. நேற்றைய மேட்ச்சில் ஜெயிக்கிற அணியால் தான் அந்த ட்ராஃபியை வந்துட்டு எட்டி பிடிக்க முடியும். அது எட்டாக்கணியாக முடிந்து விட்டது என்றே சொல்லலாம். ஜிடிக்கு கண் கலங்கிட்டாங்க. அதாவது நெக்ரா மகன்லாம் துடி துடிச்சு அழுதிட்டார் என்றே சொன்னாங்க. அவரை வந்துட்டு காம் பண்ணவே முடியலை. நெக்ராவே வந்துட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. ஆனால் அந்த பையன் அழுதிட்டான் என்றே சொன்னாங்க. கண்ணீரை கண்ட்ரோலே பண்ண முடியல. ஓகே, அதன் பிறகு மேட்ச் முடிஞ்ச பிறகு ஒரு மிகப்பெரிய இல்லீகல் மூவ் வந்துட்டு எம்ஐ டீம் பண்ணியிருக்காங்க. எம்ஐ வந்துட்டு இரநூத்தி இருபத்தெட்டு ரன்னு, அதாவது பிளே ஆஃப்குள்ளே இவங்களை விடுறது மிகப்பெரிய பிரச்சனைங்க. பிரம்மாண்டமாக விளையாண்டு போயிடுவாங்க. ஏன்னா ஆறு முறை ஃபைனல் வந்து ஐந்து முறை இவங்க வந்துட்டு ipl ட்ரோஃபியை வின் பண்ணியிருக்காங்க. இது ஏழாவது முறை வந்திருக்காங்க. ஒரு முறை தான் மிஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்துட்டு இவங்க பிளே ஆஃப்குள்ளே வந்துட்டாங்கன்னா மிகப்பெரிய டீம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் rohit sharma பிரித்து விட்டுருவாருங்க. நேற்றைய மேட்சை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிளே ஆஃப் ரவுண்டில் எண்பத்தோரு ரன் முக்கியமான நேரத்தில் வந்துட்டு விளாசினார் என்பது குறிப்பிடத்தக்கது. பும்ரா ட்ரெண்ட் போல்ட் இருக்கிற வரை ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த ட்ரெண்ட் போல்ட்டாக ஆர்ஆர் ஏன் விட்டாங்கன்னு இதுவரை ஒன்றும் புரியாத புதிராக இருக்குங்க. ஓகே, இப்போ கம்பேக் டு மேட்ருக்குள்ளே போயிடலாம். அதாவது ரிக்கல்டன் எம்ஐ டீமோட ஓப்பனர் பேட்ஸ்மேனுங்க. அவர் வந்துட்டு செட்டாக தான் இருந்திருக்காரு. அதாவது வந்துட்டு அவர் விளையாடுற சூழல் தான் இருந்திருக்கு. ஆனால் இவனுங்க என்ன இல்லீகல் பண்ணியிருக்காங்கன்னா, பியர்ஸோ இருக்கார் இல்லையா, அவரை உடனடியாக அவரை ரூட் அவுட் பண்ணி இவரை எடுத்திருக்காங்க. இது விதியின்படி வந்துட்டு சட்டப்படி குற்றமாமா. அதாவது ஒரு பிளேயர் வந்துட்டு கமிட்டடில் இருக்கும்போது அவர் தான் விளையாட வைக்கணும். ஆனால் அவரோட அவுட் ஆஃப் ஃபார்ம் தெரிஞ்சு எம்ஐ நிர்வாகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வலுக்கட்டாயமாக நீங்கள் உங்கள் நாட்டுக்கு போகிற மாதிரி போயிருங்க, உங்களுக்கு பதிலாக நாங்கள் வேறு பிளேயரை எடுத்துக்கிறோம்னு விதிமுறையை மீறி இருக்காங்க. ஏன்னா நேற்று ஜானி பிரெட்ஸோ தான் ஒரு செம்ம ஸ்டார்ட் கொடுத்தாருங்க. இதை தான் கோடிட்டு சொல்லியிருக்காங்க தமிழன் சாயிலிருந்து ஜிடி நிர்வாகமே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது விதியை மீறி சட்டத்தை இவங்களுக்கு ஏற்றவாறு வளைச்சு ரிக்கல்டனை வேணுமென்றே ரூல் அவுட் பண்ணிட்டு அதாவது பேர்சோவை கொண்டு வந்தது இது இல்லீகல் மூவ். இந்த ரீசன் தான் அவங்க வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம். அது எப்படி சட்டத்தை அவங்களுக்கு ஏற்றவாறு வளைக்கலாம், இது வந்துட்டு விதிமுறையின்படி மிகப்பெரிய இல்லீகல் மூவ் என்று சாய் சுதர்சன் புகார் பண்ணியிருக்காங்க. பணம் இருக்கிறவன் வந்துட்டு பக்கோடா சாப்பிடுவாங்க, அன்பரையே வச்சு வந்துட்டு எம்ஐ நிர்வாகம் வந்துட்டு விளையாடுவாங்கன்னு வைங்களேன். அதனால அவங்க நினைக்கிறதை என்ன வேணாலும் பண்ண முடியும். அதற்கு பிசிசிஐயும் வந்துட்டு செவி சாய்ப்பாங்க. ஆனால் ஒட்டுமொத்த ஜிடி டீம் நிர்வாகம் வந்துட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க, ஜானி பிரெட்ஸோ வந்தது மிகப்பெரிய இல்லீகல் மூவ் என்று. இந்த கான்ட்ரவர்சி குறித்து சோசியல் மீடியாவில் என்ன விமர்சனங்கள் பண்ணுறாங்கன்னா, அவங்களோட பதிவை என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இல்லீகல் பண்ணும்போது மீண்டும் rematch நடத்தணும், அப்பதான் இந்த மாதிரி தவறுகள் மும்பை மட்டுமல்ல வேற எந்த டீமும் பண்ண தயங்குவார்கள் என்றும் அவங்களோட கருத்தை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. ஒருவேளை நண்பர்களே இந்த கம்ப்ளைண்ட்டை வந்துட்டு பிசிசிஐ எடுத்து rematch மட்டும் வச்சாங்கன்னா அது ஆர்சிபிக்கு வந்துட்டு நல்லது.
ஏன்னா எம்ஐ ஃபைனல் வரும் பட்சத்தில் எம்ஐ ஐந்து முறை வந்துட்டு டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இவங்க எப்படியாவது வின் பண்ணிடணும், அந்த அண்டர் ப்ரெஷரில் வருவாங்க. அது லேக்காக வாய்ப்பு இருக்குங்க. அதனால rematch நடந்ததுன்னா அதில் ஜிடி வின் பண்ணாங்கன்னா அது வந்துட்டு ஆர்சிபிக்கு சாதகமாக மாறும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க eliminator ரவுண்டு.